నారాయణ నీ నామమే గతీక నారాయణ.
நிற்பதும் ஓர் வெற்பகத்து இருப்பும் விண் கிடப்பதும் நற்பெருந்திரைக்கடலுள் நானிலாத முன்னலாம் அற்புதன் அனந்த சயனன் ஆதிபூதன் மாதவன் நிற்பதும் இருப்பதும் கிடப்பதும் என் நெஞ்சுளே. ஒப்பற்ற திருவேங்கடமலையில் மாதவன் நின்ற கோலத்தில் அற்புதங்கள் நடத்துகின்றான். வைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயணனாய் ஆசனத்தில் வீற்றிருந்து அருள் செய்கின்றான். அலைவீசும் திருப்பாற்கடலில் அனந்த சயனனாக வள்ளி கொண்டு காட்சி தருகின்றான். இதெல்லாம் நான் முறை தெரியாமல் அசக்தனாக இருந்த காலத்தில் நடந்தது. இப்போது ஆதிமூலன் நிற்பதும் இருப்பதும் கிடப்பதும் என் நெஞ்சத்துக்குள் நடக்கின்றது என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் பகவான் தன் நெஞ்சத்தில் எழுந்தருளி இருப்பதை அழகாக ஆழ்வார் சொல்லுகின்றார். திருவேங்கடத்தில் மாதவன் நின்ற கோலத்தில் வரம் தருகின்றான். வைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயணனாக அருள் தருகின்றான். திருப்பாற்கடலில் அனந்தசயனனாக காட்சி தருகின்றான். இந்த காட்சிகள் எல்லாம் நான் பலவீனனாக இருந்த காலத்தில் நடந்தது. இப்பொழுது நான் வலிமை பெற்றுவிட்டேன். சதா காலமும் அவரை நினைக்கும் மனப்பக்குவத்தை நான் பெற்றுவிட்டேன். அதனால் நின்றான், அமர்ந்தான், கிடந்தான் போன்ற திருக்கோலங்கள் என் மனதிலேயே நடந்து கொண்டிருக்கின்றன என்று அவர் கூறுகின்றார். திருவேங்கடமலையில் பகவான் இருக்கின்றார், திருப்பாற்கடலிலே இருக்கின்றார் என்று சொல்லுவது எல்லாம் ஆரம்ப நிலை. முதிர்ச்சி நிலை என்பது பகவானை உள்ளத்தில் காண்பதுதான் என்பதை ஆழ்வார் அற்புதமாக இப்பாசுரத்தின் வாயிலாக கூறுகின்றார். ஒவ்வொரு மனிதரும் புரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான தாரக மந்திரத்தை நம்மீது உள்ள கருணையால் மிக எளிமையாக இப்பாசுரத்தின் வாயிலாக ஆழ்வார் அருளியிருக்கின்றார். இன்று சாதல் நின்று சாதல் அன்றி யாரும் வையகத்து ஒன்றி நின்று வாழ்தல் இன்மை கண்டும் நீசரென்களோ அன்று பார் அளந்த பாத போதை உன்னிவானின் மேல் சென்று சென்று தேவராய் இருக்கிலாத வண்ணமே. பிறந்தவுடன் மடிதல், 100 வயது வாழ்ந்து இறத்தல், இப்படி என்றாவது ஒரு நாள் பிறவி முடிகின்றது. இந்த உலகத்தில் யாரும் நிலைத்து வாழ முடிவதில்லை என்று தெரிகின்றது. இப்படி இருந்தும் உன்னை வணங்காமல் பாவங்களை செய்து வாழ்வது எதற்காக? அன்று திருவிக்கிரமனாய் உலகை அளந்த உன் திருவடி தாமரைகளை மனதில் பதித்து தியானித்து வைகுண்டம் சென்று அங்கு நித்திய சூரிகளோடு சேராது இருப்பது ஏன் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் மனிதர்களின் அறியாமை கலந்த அவல நிலையினை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். பிறந்தவுடன் சிலர் இறக்கின்றார்கள், 100 வயது வாழ்ந்தும் சிலர் இறக்கின்றார்கள், இதற்கு நடுப்பட்ட காலத்திலும் பலர் மடிகின்றார்கள். எப்படியும் இறப்பது என்பது உறுதியாகின்றது. மிகப்பெரிய ஞானிகள் கூட மறைந்துதான் போயிருக்கின்றார்கள். இதை நன்கு அறிந்திருந்தும் உன்னை வணங்காமல் தொடர்ந்து பாவச் செயல்களை மனிதர்கள் செய்வது ஏன் என்று ஆழ்வார் கேட்கின்றார். உன் திருவடிகளை மனதில் பதித்து துதித்தால் வைகுண்ட பதவியில் துன்பமின்றி வாழலாமே. அங்குள்ள நித்திய சூரியலோடு சேராமல் இம்மண்ணுலகிலேயே மயங்கி நிற்பது ஏன் என்று ஆழ்வார் வியப்புடன் கேட்கின்றார். அற்ப மண்ணுலக வாழ்க்கை நிலையானது அல்ல என்று தெரிந்திருந்தும் பகவானை மறந்து திரிவது தீவினை பயனே ஆகும். நல்வினை பயன் உள்ளவர்கள் ஸ்ரீ வைகுண்ட பதவியை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல் புண்ணிய கர்மாக்களை இப்போதிலிருந்தாவது செய்து பகவானை தொடும் அற்புத நிலையினை நாம் அடைய வேண்டும் என்பதே ஆழ்வாரின் அவாவாகும். சண்டமண்டலத்தினோடு சென்று வீடு பெற்று மேல்கண்டு வீடில்லாத காதல் இன்பம் நாளுமெய்துவீர். புண்டரீக பாத புண்ணிய கீர்த்தி நும் செவிமடுத்துண்டு நும் ஒருவினை துயருள் நீங்கி உய்மினோ. தினமும் சூரிய மண்டலத்தின் ஊடே சென்று வைகுண்டத்தை அடைந்து அதற்கு மேல் இடைவெளியில்லாத பக்தியை செய்து அந்த பேரின்பத்தில் மூழ்கியிருக்க விரும்புகின்றவர்களே, தாமரை மலர் போன்ற பரந்தாமனின் திருவடிகளின் பெருமைகளை உங்களுடைய செவியில் தேக்கி அனுபவித்து உங்கள் பாவங்களின் பலனான துயரங்களிலிருந்து நீங்கி புண்ணியத்தை சேர்த்து பிழைத்து போங்கள் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் பாவம் செய்து துன்பப்படுகின்றவர்களுக்கு வைகுந்தம் செல்லும் எளிய வழியை ஆழ்வார் சொல்லித் தருகின்றார். பேரின்பமான வைகுண்ட வாழ்வை விரும்புகின்றவர்கள் பாவ மூட்டைகளை சுமந்திருப்பதால் அது இயலாததாக உள்ளது. ஆகவே பரந்தாமனின் திருவடி பெருமைகளை உங்கள் காதால் கேட்டு மனதில் பதிய வைக்க பழகிக் கொள்வீர்களேயானால் அந்த பாவ மூட்டைகள் சாம்பலாகிவிடும். புண்ணிய பலன்கள் உங்களை சேரும். அதனால் துயர நிலையிலிருந்து நீங்கள் பிழைத்து விடுவீர்கள் என்று ஆழ்வார் கூறுகின்றார்.
உலகை அளந்த பகவானின் பராக்கிரமம் திருப்பாற்கடலை கடைந்தது, காளிங்கனை அடக்கியது, எருதுகளை அடக்கியது, குவலாய பீட யானையின் தந்தத்தை முறித்தது, ராவணனை அழித்தது, மராமரம் எய்தது போன்ற எம்பெருமானின் பெருமைகளை நீங்கள் மனதால் நினைத்து வந்தாலே போதும் என்று மிக எளிமையான வழியினை ஆழ்வார் காட்டுகின்றார். மண்ணுலக மாந்தர்கள் மீது அவர் அன்பு வைத்த காரணத்தால் தான் இந்த வழியை தம்முடைய பாசுரத்தில் புகுத்தியிருக்கின்றார். பாவம் இருக்கும் வரை மயக்கம் தெளிய வாய்ப்பில்லை. அந்த மயக்கம் தீர்க்கும் மா மருந்துதான் பகவானின் பெருமைகளை பக்தியோடு நினைப்பது என்று அவர் வழிகாட்டி இருக்கின்றார். முத்திரத்து வாணியத்து இரண்டில் ஒன்றும் நீசர்கள் மத்தராய் மயங்குகின்றது இட்டு அதில் இறந்து போந்து எத்திரத்தும் உய்வதோ உபாயமில்லை உய்குரில் தொத்திருத்த தன்துழாய் நன்மாலை வாழ்த்தி வாழ்மினோ. சத்துவம், ரஜஸ், தமஸ் என்கின்ற மூன்று வகை குணங்களில் சத்துவத்தை விடுத்து மற்ற இரு பலன்களில் விருப்பமுடைய நீச மனிதர்கள் இறந்த பிறகு விண்ணுலகம் சென்று நரக வேதனைகளை முடித்துக்கொண்டு மீண்டும் கர்ப்பவாசல் வழியாக பூலோகத்தை அடைகின்றனர். உடலை ஆத்மா என்று எண்ணி மாயையில் மூழ்குவார்கள். அவர்கள் மீள வழியில்லை. பிழைக்க விரும்புகின்றவர்கள் கொத்து கொத்தாக செறிந்த துளசி மாலையை அணிந்து பகவானை துதித்து வாழுங்கள் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் குணங்களை இழந்தவர்களின் கதியை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். மண்ணுலக மாந்தர்கள் மூன்று குணங்களை உடையவர்களாக இருக்கின்றார்கள். தமஸ் குணத்தால் பீடிக்கப்பட்டவர்கள் தூக்கம், மறதி, செயலற்ற தன்மை, தூய்மையற்ற நிலை ஆகியவற்றை கொண்டவர்கள். ரஜஸ் குணத்தினை உடையவர்கள் பொருளீட்டுவதில் சுறுசுறுப்பாக இயங்குபவர்கள். ஆனாலும் சுயநலம், தற்பெருமை, ஆணவம் போன்ற குணங்களை கொண்டிருப்பார்கள். சத்துவ குணத்தினை உடையவர்கள் அன்பு, பொறுமை, நேர்மை, தெய்வ பக்தி ஆகியவற்றை கொண்டிருப்பார்கள். தமஸ், ரஜஸ் குணங்களை உடைய இந்த இரு தரத்தாரும் இறந்த பிறகு விண்ணுலகம் சென்று நரக வேதனைகளை முடித்துக்கொண்டு மீண்டும் மண்ணுலகில் கர்ப்பவாசல் வழியாக பூலோகத்தை அடைகின்றார்கள். இந்நிலையிலிருந்து விடுபட விரும்புபவர்கள் துளசி மாலையை அணிந்த பகவானை துதிக்க பழக வேண்டும் என்ற நல்வழியை ஆழ்வார் இப்பாசுரம் வழியாக நமக்காக எடுத்து காட்டுகின்றார்.
காணிலும் உருப்பொலார் செவிக்கினாத கீர்த்தியார் பேணிலும் வரந்தர மிடுக்கிலாத தேவரை ஆணமென்று அடைந்து வாழும் ஆதர்கால மாதிபால் பேணிலும் பிறப்பெனும் பிணக்கு அறுக்ககிற்றீரே. சில தேவதைகள் விகார உருவம் உடையவராக இருப்பர். அவர்களது பெருமைகளும் கேட்க சகிக்காததாக இருக்கும். அவர்களை பூஜித்தாலும் விரும்பிய வரங்களை தருவதற்கு சக்தி இல்லாதவர்களாக இருப்பர். அவர்களை சரணடைந்து வாழ்வில் தாழ்ந்த நிலையை அடையும் அறியாமை உள்ளவர்களே, எல்லாவற்றிற்கும் ஆதி காரணான எங்களின் ஆதி மூலத்தை வழிபட்டு உங்கள் சம்சாரம் என்னும் பெரும் புதரை அறுத்து கொள்ள மாட்டீர்களோ என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. அறியாமை உடையவர்களான நீங்கள் எங்கள் ஆதி மூலத்தை துதி செய்து சம்சாரம் என்னும் பந்தத்தை அறுத்து கொண்டு ஞானவான்களாக வெளியே வாருங்கள் என்று ஆழ்வார் அரைக்கூவி அழைக்கின்றார். ஆதி மூலமாக பகவான் இருக்க அறியாமை மயக்கத்தில் மூழ்குவது சரியா என்பது ஆழ்வாரின் கேள்வி. சம்சார பந்தம் என்ற சுயநல வாழ்க்கை தொடரும் வரையில் நீங்கள் நரக வேதனையைத்தான் அனுபவிக்க நேரும். அந்த பந்தத்தை அறுக்கும் வலிமை உடையவன் ஆதி மூலம்தான். அவனை சரணடைந்து நீங்கள் இந்த மண்ணுலகம் வந்த லட்சியத்தை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று இப்பாசுரம் மூலம் அறிவுறுத்துகின்றார் ஆழ்வார்.